ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்துட்டு இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். நிலாவுக்கு வந்துட்டு பல்லு முளைச்சிருக்கு. ஒரு சில பிள்ளைங்களுக்கு ஆறு மாதம் ஒன்பது மாதம் இந்த மாதிரி முளைக்கும். பாப்பாவுக்கு வந்துட்டு ஒரு வயசு மூணு மாதம் ஆகுது. இப்போ தான் நிலாவுக்கு வந்து பல்லு முளைச்சிருக்கு. பல்லு முளைச்சதுன்னா பல்லு கொழுக்கட்டை செய்வாங்க கிராமத்தில். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். இன்றைக்கி நாங்கள் எப்படிலாம் பல்லு கொழுக்கட்டை செஞ்சு பாப்பா எதை செலக்ட் பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பாப்பாவுக்கு லேட்டா முளைச்சாலும் லேட்டஸ்டா முளைச்சிருக்கு.
லேட்டஸ்ட்.
அதனால வந்து அதை சொல்லக்கூடாது.
ஆமாம், கொஞ்சம் லேட்டாக வளர்ச்சிருக்கு பாப்பாவுக்கு.
இல்ல இல்ல மகிமிதுக்கும் அப்படிதான். ஒன்னு ஒன்னே கால் வயசு,
ஆ
அப்ப பரம்பரை பரம்பரையா வந்து
ஒன்றரை வயசு.
இல்லை, மண்டை கொஞ்சம் கனமாக இருந்தால் லேட்டாக முளைக்குங்குவாங்க.
ஆமா, பாப்பாவுக்கு கொஞ்சம் மண்டை
ஆ
அதனால்
கணம் தான் லேட்டா தான் குப்பாந்தாங்க. அதே மாதிரியே பல்லு லேட்டா தான் முளைச்சிருக்கு. அதனால இன்னைக்கு வந்து பாப்பாவுக்கு
ஆமாம் பா
லேட்டானா லேட்டு கிடையாது, இதுதான் கரெக்டான டைமு. ஒன்னே கால் தான் ஆகுது.
ம் ஒன்று ஒத்துக்க மாட்டோம் லேட்டுன்னு.
சரி சரி. ஆ சரி,
ஒன்னே கால்.
அதான்.
பாப்பாவுக்கு நீங்கள் பல்லு கூட சுட்டு.
ஆமாம், எப்படி பாப்பா வந்து அதில் வந்து நிறைய பொருள்லாம் வச்சு எடுப்போம்.
ஆ.
அதில் என்ன எடுத்ததுங்கிறதா நீங்கள் வீடியோ பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பாத்தீங்கன்னா பல்லு கொழுக்கட்டை செய்யறதுக்கு வந்து எல்லா ஜாமும் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நாங்க கொழுக்கட்டை சுட போறோம். கொழுக்கட்டை சுடுறதுக்கு வந்து மாவு வந்து அமலாக்கா வந்து அனிதாக்கா வந்து பிசைஞ்சிட்டு இருக்காங்க. இதே ஓபன் பண்ணிட்டா
எல்லாரும் கொடுக்கணும்ல.
கொழுக்கட்டை சுட்டோம்னா வந்து எல்லாருக்குமே நிறைய பேருக்கு வந்து கொடுக்கணும். அதனால நிறையவே நாங்க சுடுறோம். பாத்தீங்கன்னா இப்ப கொழுக்கட்டை சுட போறாங்க. அதுக்கு மாவு ஊத்திட்டு இருக்காங்க.
பார்த்து சுருக்கிட்டேன். கொழுக்கட்டை செய்முறை, கொழுக்கட்டை செய்வது எப்படி எங்க அக்கா செஞ்சு காமிக்கிறா பாருங்க.
முன்னாடி ஃபர்ஸ்ட்ல எல்லாம் வீடியோ யூடியூப் ஸ்டார்ட் ஆனப்போ வாய்ஸ் யாரும் கொடுக்க மாட்டாங்க,
ம்
ஆ
இப்படிதான் சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் செய்வேன்.
சரி சரி சரி.
ஏலக்காய் தூவிட்டுகளா?
இது யாரோட யாரோட ஹார்ட் சுருங்கிடுச்சு? ம்
பரோட்டா மாவு கொஞ்சம் தூவி, வெள்ளை வந்து கொஞ்சோண்டு தூவிட்டுகளா?
இப்போ வந்து வெல்லம் வந்து நச்சு சேர்த்துக்கலாம். சர்க்கரை
நாங்கள் வந்துட்டு ஒரு கிலோ மாவு வந்துட்டு கொழுக்கட்டைக்கு எடுத்திருக்கோம். அதுக்கு தேவையான அளவு வந்துட்டு வெல்லம் வந்து நல்லா தண்ணியில கரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க.
போதுமா?
ஆ போதும். உப்பு கொஞ்சமாக சேர்த்தோம்னா இடுப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை தண்ணியை ஊற்றி நல்லா வந்துட்டு கொழுக்கட்டை பதத்துக்கு மாவை ஃபஸ்ட்டு பசஞ்சுப்போம். ஃபஸ்ட்டு ஏலக்காயெல்லாம் சேர்த்தாச்சு. வெள்ளை எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எங்கள்கிட்ட இப்போ கருப்பு எள்ளு இருக்குது. கொஞ்சமாக எள்ளு சேர்த்துப்போம். கொஞ்சம் ஒன்று ஆ போதும்.
போதுமா?
ம்
எம்மா எம்மா நிலா என்னடா பண்றீங்க? அழகு
தண்ணி ஊற்றுறேன். அவங்க ஒரு பாச பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. ஒரு சீனை போடுறாங்க. பாஞ்சு பாஞ்சு.
ஏம்மா
ஆடுமா?
ஏ அம்மா, என்ன அம்மா மியூசிக் டைரக்டரா? உங்க டான்ஸ் மாஸ்டர்?
அம்மா மியூசிக் போடுற நிலா.
ஆமா. ஏ அம்மா,
பாத்தீங்கன்னா கொஞ்சமா தேங்காய் வந்து திருவி சேர்த்துக்கலாம். போட்டுமா?
ம் போட்டு
இங்க வாமா நிலாமா, பவுனம்மா இங்க வாங்க. என்ன கேக்குறீங்க? நான் வந்து பல்லு கொழுக்கட்டைக்கு வந்து தேங்காய் வந்து பல்லு மாதிரியே கட் பண்ணிட்டு இருக்கேன்.
கொழுக்கட்டை மாவுல வந்துட்டு தேவையான அளவு உப்பு, ஏலக்காய், அப்புறம் சர்க்கரை, தேங்காய் எல்லாமே சேர்த்து நல்லா மாவு பசஞ்சிட்டோம் கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு. இப்போ மாவு வந்துட்டு கொ- கொழுக்கட்டை வந்து புடிச்சு எடுத்துக்கலாம். நான் தேங்காய் வந்து திருவியே தான் சேர்த்துருக்கோம். ஏதோ வந்து டெக்கரேட் பண்றாங்களாமா. பல்லு கொழுக்கட்டைங்கிறதால பல்லெல்லாம் கொழுக்கட்டையில செஞ்சுட்டு இருக்கா பிரியா. பல்லு மாதிரியே செய்யறாங்களாமா.
இது நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கொஞ்சம் கொழுக்கட்டை மாதிரி செய்.
கொஞ்சம் கொழுக்கட்டை மட்டும் ஒரு பல்லு மாதிரி.
புடி கொழுக்கட்டைக்கு வந்துட்டு கொழுக்கட்டையெல்லாம் புடிச்சு வச்சாச்சு. இட்லி பானையில வச்சு வேக வச்சிருவோம். இது கொஞ்சம் கொழுக்கட்டை மட்டும் இந்த பல்லு மாதிரி இங்க பல்லு மாதிரி இருக்கா நிலாவோட பல்லு. பல்லு கொழுக்கட்டைங்கிறதால இப்படி
இந்த மாதிரி அழகா வரிசையா முளைக்கணும்.
அதுக்காக.
அதுக்காக.
ஆமா, இதை மட்டும் மேல வச்சு அப்படியே வேக வைக்க வேண்டியதான். வேக வச்சு கொழுக்கட்டையை எடுத்துட்டு உங்கள்ட்ட காமிக்கிறோம்.
ம் ஓகே, தூக்கிட்டு வாங்க, அடுப்புல வச்சு வேக வச்சிடலாம்.
கொழுக்கட்டை பிடிச்சாச்சு. இப்போ வேக வச்சுக்கலாம். வேக வச்சு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம்.
இந்தாங்க கத்திரிக்கோல். இப்பதான் பாத்தீங்கன்னா கொழுக்கட்டையெல்லாம் சுட்டாச்சு. கொழுக்கட்டையை வச்சு வந்து சாமிக்கு நீர்லாம் விட்டு அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து வச்சு எல்லா பொருளையும் எடுத்து வச்சு எந்த பொருள் எடுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீர்லாம் விடலாம். கொழுக்கட்டை போய் திங்கிறத மட்டும் எடுக்கக்கூடாது.
ஃபஸ்ட்டு கொழுக்கட்டை மட்டும் நீர் நீர் ஆகணும்.
ஆ
சரி, ஓகே
ம் அம்மா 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 அம்மா.
ஓகே.
சரி சாமி வா, சாமி விட்டாச்சா? திண்டு பூசி அப்பா
பெண்மணி பெண்மணி ஒருத்தவங்க நோட்டையும் பென்சிலையும் ஆனா பாப்பா எடுத்து ஆளே வச்சுக்கிடுவா.
போமா வாங்க. குங்குமம் பாப்பா குங்குமம்.
பாப்பாவுக்கு வந்து பல்லு கொழுக்கட்டை விட்டு சாமி கும்பிட போறேன். பாருங்க பாருங்க,
பல்லு பல்லு
கொழுக்கட்டை பல்லு கொழுக்கட்டை எல்லாம் ரெடியாகி எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு.
பல்லு நெருக்கம் முளைச்சிருக்கு பாருங்க.
ஓ பல்லு.
பாத்தீங்கன்னா பல்லு கொழுக்கட்டை சுட்டு இப்போ வந்து என்னென்ன பொருள் எடுத்து வச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா பணம், அதுக்கப்புறம் பேனா, பல்லு கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் இங்க ஒரு பேனா, நோட்டு, வாழைப்பழம், பூ, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நகை.
படம்.
இதெல்லாம் வச்சுதான் வந்து பாப்பா என்ன பொருள் எடுக்குது அப்படின்னு பாப்பாங்க. எல்லாம் வச்சாச்சு. பாப்பாவும் ரெடி ஆயிட்டாங்க. அவங்க இப்ப என்ன பொருள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்கலாம்.
அதை எடுத்து விடுறியா?
பாப்பாவுக்கு வந்துட்டு இப்போ ஒரு வயசு ஒரு மூணு மாசம் ஆயிடுச்சா? ஒரு வயசு மூணு மாசம் ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு கொஞ்சம் லேட்டா தான் வந்து பல்லு முளைச்சிருக்கு. இப்பதான் வந்துட்டு ஒரு பல்லு நல்லா முளைச்சிருந்துருக்கு. அதனாலதான் இன்னைக்கு பல்லு கொழுக்கட்டை செய்யறோம். அதுக்கு எடுக்கு கிராமத்துல வந்துட்டு இப்படிதான் எல்லாமே எடுத்து வச்சு குழந்தைங்க என்ன எடுக்குதுன்னு பார்ப்பாங்க. எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். பாப்பா வந்துட்டு அங்க வெளியில நம்ம விட்டோம்னா பாப்பா அங்க இருந்து வந்து எதை எடுக்குதுன்னு பாக்கலாம், எந்த பொருள் எடுக்குதுன்ட்டு.
பாப்பாவுக்கு வேற விவரம் தெரிஞ்சுட்டு அதனால அவங்க
இல்லாமா? ஆமா,
ஆ சரி ஓகே.
சாப்பிடறதான் எடுக்க போறாங்க.
இப்போ நீங்களாம் இங்கே உட்காந்துனா பாப்பா மட்டும் வெளில விட்டு எடுப்போமா?
ஆஹ் வெளில போயிட்டு
சரி
ஆச்சு, வெளில வெளில திருப்பாச்சு. போ பிரியா.
கொடுங்க.
பாப்பாவே பாப்பா ரெடியா இருக்கிறாங்க.
நிலா நிலா இது ரெடியா தான் இருக்கு.
போமா போய் எடுத்துறாங்க. போங்க போய் போயிட்டு
இங்க வாங்கடா, இங்க வாங்கடா, இங்க பாருடா.
வா வா வாடா வாடா வாடா.
இங்க பேனா பேனா.
தூக்கிட்டு வாங்க வேண்டாமா?
சரி வாங்க, நம்ம நடந்து போவோம். சரி வாங்க நடந்து போய் நடந்து நடந்து போமா வாங்க.
இங்க பாருங்க பேனா.
தூக்கம் வந்துட்டோட.
தூக்கம் வந்துட்டு அவங்களுக்கு. வாங்க போ.
இங்க பாருங்க பேனாலாம் இருக்கு பாருங்க.
பிரியா விடு பிரியா.
போ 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 போ.
பாப்பா தூக்கம் வந்துட்டு பாப்பாவுக்கு.
ம்
போ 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 போ.
நிலா பொட்டன்னு
<laughs>
என் பிள்ளைக்கு வந்து ஒரு வயசு ஆயிடுச்சு.
எடுலாம் அங்க இருந்து அது பொட்டனை சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
இல்ல ஒரு ஆறு மாசம் ஏழு மாசத்துக்குள்ளன்னு வச்சுங்களேன், போய் ஏதாவது வித்தியாசமா இருக்கே அப்படின்னு போய் எடுக்கும்.
ஆமா
ஒரு வயசு ஆயிடுச்சு சாப்பிடறதுதான் எடுப்பாங்க.
ஆமா. சீ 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 சீ.
அம்மளே இங்க எடுமா, இதுல எடுறா பவுனு.
உங்க அம்மா ஏற்கனவே எங்களெல்லாம் கிண்டல் பண்றா, நீ வந்து பொட்டனை எடுத்து சாப்பிடுற, நீ பொட்டனத்தை பாத்துக்க நீ.
ஆனால் அதில் வைக்கல, தனியாக உள்ள தானே அது.
இருக்காதம்மா, இலையில உள்ளதான்
இதுல உள்ளது இல்ல, இங்க
ஆ
எடுக்கிறதுதான் கணக்கு.
வந்து எங்க இங்க உள்ளது.
இலையில உள்ளதான். ஆமா பாப்பா உடனே பேனாவை எடுத்துச்சு.
பேனா தானே பேனா எடுத்துட்டு
அப்ப வீடியோ எடுக்காம விட்டாச்சு.
அப்ப வீடியோ எடுக்கணும். சரி எடுப்போம். இப்ப நாங்க வெயிட் பண்ண இன்னும் கொஞ்சம் தான் வாயிலே
அரிச்சிடாதடா, ஏய் அருந்து போயிடும், அருந்து போயிடும்.
அது சாப்பிட்டு முடிச்சுட்டு எடுப்போம் நல்லா. அதெல்லாம் வெயிட் பண்ண வேண்டியதுதான். ஆமா.
அது சொல்லிடக்கூடாது.
அதான்
என்ன என்ன
பேனா எடுத்துட்டாங்களா?
பேனா எடுத்தாங்க. ஏன் அம்மா ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி வீடியோ எடுக்காத போவோம்.
ஆ
பேனாதான் வந்து டச் பண்ணி ஆஹா வேண்டாம்.
கீழே அழுவிட்டா? கீழே விழுந்துட்டு புள்ள.
சக்கரை அந்த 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 என்னம்மா
போராடுறா போராடுறா போ போரா போராடுறா.
வா கடைக்கு போவோம்.
இது வேணாமா? இங்க கொழுக்கட்டை இருக்கு, கொழுக்கட்டை வேணாமா உங்களுக்கு? அவங்க ஐயா அவங்க ஐயா வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் மயக்கம்லாம் தெளிஞ்சிருக்கு.
என்னம்மா மயக்கம் தெரியுதுமா.
இவ்வளவு நேரம் அழுதுகிட்டே இருந்துச்சு.
இல்லாம
அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு,
அவளே பேனா
என்ன இருக்கு?
அப்பா பாரு.
எடுத்துட்டீங்களா? பேனா
பேனா மட்டும் போதுமா?
நோட்டு என்னம்மா?
நோட்டு வேணாமா? நோட்ல தான் பேனா வச்சு எழுதணும்னு.
ஆண்டா அழுவுறீங்க ஆண்டா. ஐயோ போடா, கீழே விழுந்துட்டு புள்ள.
ஐநூறு ரூபாய் பணம், ஐநூறு ரூபாய் பணம் வர்ற.
என்ன நினைச்ச நினைச்ச ஐயா. நாங்க வந்துட்டு எங்க ஊர்ல இப்படிதான் வந்துட்டு குழந்தைங்க பல்லு முளைக்கிறோம். பல்லு கொழுக்கட்டைக்கு வந்துட்டு செஞ்சு பணம், நோட்டு, புக்கு, அப்புறம் வந்துட்டு பேனா எல்லாமே வச்சு எடுக்க சொல்லுவோம். பாப்பா வந்து பேனா தான் எடுத்துச்சு.
பாப்பா பழம் வச்சா பழத்தை எடுக்கணும்னு பயந்துக்கிட்டு பழத்தை வைக்காம இருந்தா இருந்தாலும் பரவாயில்ல
பழத்தை. ஆமா, பாப்பா நோட்டு இது பேனா தான் எடுத்துச்சு. அதுக்கு தூக்கம் வந்துருச்சு, பாப்பா அழுகுது.
பரவாயில்ல
அதனாலதான் அது கொஞ்சம் தான் விளையாட முடியல அது சரியா.
பரவாயில்ல.
ஆனா நோ பேனா தான் ஃபர்ஸ்ட் வந்து எடுத்துச்சு.
அப்ப நல்லா வந்து எழுத்தாளர் ஆயிடுவாங்களா?
தூக்கம் வந்துருச்சு. ஆஹ் நல்லா படிச்சுதான்.
நோட் மட்டும் தானே எடுத்தீங்க?
எழுதுறத பாருங்க.
ஆ, எழுதுங்க.
எழுதுற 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 எழுதுற
இப்படிதான் எங்க ஊர்ல செய்வோம். பாப்பா வந்து பேனா எடுத்தது. இது வந்துட்டு பேனா தான் எடுக்கணும்ல, குழந்தைங்க வந்துட்டு எதுனாலும் எடுப்பாங்க.
ஏன்
சாப்பிடுற பொருள் எடுப்பாங்க, பணம், கொழுக்கட்டை, நகைன்னு எதுனாலும் எடுப்பாங்க. நிலா வந்துட்டு பேனாவை எடுத்துச்சு. பாருங்க எழுதிட்டு இருக்கு. ஏமா எழுதிட்டு இருக்காங்க
எழுதிட்டு இருக்கு.
எல்லாரும் நினைச்சுக்காதீங்க நிலா எழுதுனுச்சுன்னு நான் எழுதுனது.
நிலா வந்துட்டு. அவங்க வந்துட்டு கரெக்டா எழுதிருக்காங்க, டிக் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ எழுதுற எழுதுற
டிக் பண்ணி விடுங்க.
அப்பா
எழுதுற எழுதுற பவன் எழுதுறா.
எழுதுற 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 எழுதுற
எழுதுங்க, பேனா எழுதுங்க, புடிச்சு எழுதுங்க.
இது
எழுதுற.
உங்க ஆராய்ச்சி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க.
பேனா பார்த்து கழட்டுவோமாடா?
என்ன வேணும்?
ஃபர்ஸ்ட் ஆனா பேனாதான் எடுத்துச்சு.
ஆ.
வேற எதுவும் வேணாமா?
அப்ப வீடு திருப்பி
என்ன அதிகம் ஆனா பணத்தை தான் பாப்பா எடுக்கும். எடுத்து ரொம்ப நேரம் வச்சுக்கிட்டு யார்கிட்டயுமே கொடுக்காது.
ம் ம்
அதையே வச்சு மடக்கி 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 விளையாண்டுட்டு இருக்கும். கொடுத்தா உங்க ஐயா கிட்ட மட்டும்தான் கொடுக்கும். இன்னைக்கு என்னமோ தெரியல, அதை எடுக்கல இன்னைக்கு.
இல்ல இல்ல, அது தூக்கமும் சரியா இருந்துட்டா அதனால அதுதான் இருக்காங்க. இல்லைன்னா எல்லாத்தையுமே நான் என்ன நினைச்சேன், எல்லாத்தையும் எடுத்து பார்த்து போட முடியாது. தரையில.
அக்கா பெண் எடுக்கா. அக்கா.